வணக்கம். இன்றைக்கி ஒரு மூவாயிரம் வாட் மோட்டார் சர்வீஸ்க்கு வந்திருக்கு. மோட்டார் வந்து ஒன் இயராக எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் தெளிவாக ஓடிட்டு இருந்தது. நேற்று வரைக்குமே மோட்டார் வந்து நாலரை மணி வரைக்கும் ஓடிட்டே இருந்திருக்கு. ஐநூறு அடி ஆழத்தில் ஒன்றரை டெலிவரி போட்டு ஓடிட்டு இருந்தது மோட்டாரு. மோட்டார் ஓடிட்டு இருந்தது, திடீர்னு ஸ்டாப் ஆகிடுச்சி. பி டுவெல் எரர் வருது அப்படின்னு சொன்னார் கஸ்டமர் ஃபோன் பண்ணி. பி டுவெல் எரர் வருது அப்படின்னா இன்புட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இல்லாமல் விட்டு விட்டு லூஸ் கான்டாக்டு இல்லை அப்படின்னா ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க, அந்த மாதிரினா பி டுவெல் எரர் வரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னாரு. ஒன்று எம்சி ஃபோர் கனெக்டர் யாராச்சும் ரிமூவ் பண்ணி சும்மா லைட்டாக தொடுத்துக்கிட்டு இருக்காங்களா பாருங்கள், இல்லை ஏதாச்சும் இன்புட் லைனு எம்சிபியில் எறும்பு பல்லி ஏதாச்சும் இருந்தாலும் இந்த மாதிரி பி டுவெல் எரர் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கஸ்டமர் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போரில் மண் வருதான்னு கேட்டதுக்கு ஆமாம், அந்த போர் நல்ல பெரிய பாயிண்ட், ஒரு அறுபது அடியில் தண்ணி நல்லா பெரிய பாயிண்ட்டாக ஊற்றிக்கிட்டு இருக்கும். அந்த மட்டத்துக்கு கீழே குறையவும் குறையாது. மண் நிறைய தொட்டி கட்டியிருக்காங்க, ஒரு பத்தாயிரம் லிட்டர் தொட்டி. அந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மண் அப்படியே ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். ஒரு டெய்லியுமே அந்த தொட்டியில் ஃபில் பண்ணி அப்படியே வயலுக்கு பாய்ச்சிட்டு இருந்தாங்க. தொட்டியில் அடியில் ஃபுல்லாகவே சிமெண்ட் கலரில் மண் நல்லா திப்பி திப்பியாகவே இருக்கும் எப்பயுமே அப்படின்னாரு. திடீர்னு சடனாக ஆஃப் ஆகுது அப்படின்னா ஃபில்ட்ரு வழியாக பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு ஒரு வருஷத்துக்குள்ளே வந்து இப்போ ஏதாச்சும் கேப்பில் வந்து கல் உள்ளே போய் இம்ப்ளரில் லாக் ஆகிருக்கும், அதனால் மோட்டார் வந்து ரொட்டேட் ஆகாமல் ஜாம் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி ஓகேன்னுட்டு மேலே மோட்டாரை எடுத்து பார்த்தா திரும்பவும் சேம் பம்ப் எல்லாமே கழட்டிட்டு செப்பரேட்டாக மோட்டர் இப்போ இருக்கிற கண்டிஷனில் ஆன் பண்ணாலுமே ஒரு நாலஞ்சு சுற்று சுற்றுறது one point two amps load எடுத்தோடனே திரும்ப வந்து பி டுவெல் எரர் வராமல் பி ஃபோர்டீன் எரர் வந்தது. பி ஃபோர்டீன் எரர் அப்படின்னா ஒன்று பம்பு கனெக்ட் ஆகிருக்கும் போது பி ஃபோர்டீன் வந்தால் ஜாம் ஆகிருக்கு, டைட்டாக பிடிக்கும். பம்பை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அப்பயும் பி ஃபோர்டீன் வரும்போது பார்த்திங்கன்னா ஒன்று பேரிங் வந்து அடி வாங்கியிருக்கலாம். பேரிங் அடி வாங்கியிருந்துச்சுன்னா ஒம்பது போல் இருக்கும் இந்த மூவாயிரம் வாட் மோட்டாரில். ஏதாச்சும் ஒரு பக்கம் போலில் போய் பார்த்திங்கன்னா ரொட்டேட் ஆகிட்டு போய்ட்டு ஜாம் ஆகி நின்றோம். மேக்னெட் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டாரும் ரோட்டாரும் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பி டுவெல் எரர் வந்துடும், இல்லை பி ஃபோர்டீன் எரர் வரும். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேரிங் கண்டிஷனில் வந்தாலும் இந்த மாதிரி பி ஃபோர்டீன் எரர் வரும். காயில் வைண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது போல் ஏதாச்சும் ஒரு போல் வந்து இப்போ திடீர்னு உள்ள கல் போய் சடனாக மோட்டார் ரன்னிங்கில் இருக்கும்போது ஆஃப் ஆகுது அப்படின்னா வைண்டிங்கும் அடி வாங்க இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் போயிருக்கலாம், நாலும் போயிருக்கலாம், இல்லை ஒன்பதும் போயிருக்கலாம், ஆறும் போயிருக்கலாம். அதை வந்து பிரித்து பார்த்தா தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது நீங்கள் ஒரு அலாய் வீல் வண்டி வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திட்டு அந்த ரிம்முக்கு போக்ஸுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா போக்ஸ் வண்டியை வச்சுக்கோங்களேன். போக்ஸ் வண்டிக்கு இடையில ஒரு குச்சியோ கடப்பாரையோ விட்டுட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா வண்டி மூவாகாது அப்படின்னு நின்றோம். அதே ரன்னிங்கில் ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற வண்டியில் கரெக்டாக சென்டர் பாயிண்டில் வீலில் ஒரு குச்சியை விட்டிங்கன்னா எப்படி வண்டியோட போக்ஸ் உடஞ்சி ஜாம் ஆகுது, கீழே நம்மளை தள்ளுதோ, அதே சேம் கண்டிஷன் தான் இந்த மோட்டார்லேயும் நடந்திருக்கு. இதில் என்ன வேணுமாலும் நடந்திருக்கலாம். ஒன்று பேரிங் உடஞ்சிருக்கலாம், இல்லை அப்படின்னா வைண்டிங் அடி வாங்கியிருக்கலாம். பிரித்து பார்த்தா தான் தெரியும். கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க.
பிரித்து பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட்டுன்றதை நம்ம பார்ப்போம். நல்லா ஓடிட்டு இருந்த மோட்டார் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு. ஸ்பேர் மோட்ரு கொடுத்துருக்கோம். ஏன்னா மாட்டு பண்ணைக்கு போட்டது இது. மாடு தண்ணிலாம் போயிடுன்னு சொல்லிட்டு ஸ்பேர் மோட்ரு ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. ஒன் ஆர் டூ டேஸில் டெலிவரி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பிரித்து பார்த்து என்ன கம்ப்ளைண்ட்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணுவோம்.
மோட்டார் செக் பண்ணதில் வைண்டிங் வந்து பார்த்திங்கன்னா லூப்பிங் நல்லா இருந்தது. லைன் கோட் செக் பண்ணதையும் பி ஃபிஃப்டி எரர் வந்தால் நமக்கு வைண்டிங் தொந்தரவு கிடையாது. பி ஃபிஃப்டி எரர் வந்துருச்சு செக் பண்ணதில். வைண்டிங் எதுவுமே ஒன்றும் பண்ண தேவையில்ல. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரிங் அடி வந்து அந்த பேரிங் வந்து உடஞ்சிருந்தது. அதனால தான் வந்து ரன்னிங் டைமில் உள்ள கல் மாட்டதுனால தான் அந்த பேரிங் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகிடுச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் கேப்பும் வந்து டேமேஜ் ஆகிருந்தது. மண் சரிஞ்சு கல் எப்படி குத்துறதுன்னு தெரியல. இந்த ஆயில் கேப்பு டேமேஜ் ஆனதுனால ஆயில் ஃபுல்லாக லீக் ஆகிடுச்சு. இப்போ ஆயில் புதுசாக நம்ம ஃபில் பண்ணிவிட்டு கேப் போட போகிறோம். இந்த பேரிங் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா வருது ஒரு bearing. High speed angular ball bearing. Normal பேரிங்கெல்லாம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா ஒரு எஸ்கே பிராண்டு எடுத்தாலும் இந்த பிராண்டு இந்த பேரிங் வந்து பார்த்திங்கன்னா லோடு எந்த அளவுக்கு கொடுத்தாலுமே வந்து தாங்கும் நல்லாவே. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேரிங்க்கு இந்த பால்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு பால்ஸும் கட்டிக்கலாம், அந்த மாதிரி வரும். இந்த பேரிங் வந்து உடஞ்சதுனால தான் வந்து சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் போய்ட்டு சைடில் ஒட்டிக்கிச்சு. லைட்டாக ரொட்டேட் ஆகும். ஒரு ரெண்டு ஆம்ஸ் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பி பதினாலு எரர் வந்து அப்படியே நின்றோம். பேரிங் டைட்டாக பிடிக்குன்னு சொல்லிட்டு எரர் கோடு. சில சமயம் அதேமாதிரி கண்டினியூ அவங்க போட்டு போட்டு பார்த்தாங்கன்னா வைண்டிங் அடி வாங்கும். இவங்க ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ்லேயே வந்து இன்ஃபார்ம் பண்ணதுனால மோட்டரை ரிமூவ் பண்ணி செக் பண்ணதுலாம் இப்போ வைண்டிங் எந்த தொந்தரவு கிடையாது. பேரிங் எல்லாமே மாற்றியாச்சு. இப்போ ஆயில் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மோட்டார் ரெடி பண்ணியாச்சு. ஆயில் எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. பேரிங் எல்லாம் மாற்றி மோட்டார் இப்போ நம்ம ஆன் பண்ண போகிறோம். மோட்டார் ரொட்டேட் ஆகிட்டு பி ஃபிஃப்டி எரர் வந்துச்சுன்னா வைண்டிங் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இல்லை two amps three amps load எடுத்துகிட்டு பி ஃபோர்டீனோ இல்லை பி ஃபார்ட்டி எரர் வந்துச்சு அப்படின்னா ஒன்று பேரிங் பிடிக்குது, இல்லை அப்படின்னா வைண்டிங் கம்ப்ளைண்ட் இருக்கும். மோட்டார் இப்போ ஆன் பண்ண போகிறேன். ஆன் பண்ணியாச்சு. மோட்டார் பக்காவாக ரன் ஆகுது. வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது போகுது. Amps rating zero point six seven போயிட்டுருக்கு. பி ஃபிஃப்டி எரர் வந்துருச்சு அப்படின்னா மோட்டார் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. டவுன் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. பி ஃபிஃப்டி எரர் இருந்தால் வைண்டிங் கம்ப்ளைண்ட் கிடையாது, தெளிவாக இருக்குது மோட்டார். பேரிங் மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டு. பி ஃபிஃப்டி எரர் வந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங் கம்ப்ளைண்ட் கிடையாது. வைண்டிங் நம்ம கட்ட தேவையில்லை. இதுக்கப்புறம் மோட்டார் பம்ப் கனெக்ட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சு கொண்டு வந்து ஃபிட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டாக டெஸ்டிங்காக எடுத்து விட்டுருக்கோம். தண்ணி நல்லா போயிட்டுருக்கு வாய்க்காலில். ஆயிரத்தி எட்நூறுரூவா பில்லு சர்வீஸ் ஃபுல்லாகவே. Bearing, water sealed, oil sealed, oil cap, cup எல்லாமே மாற்றிருக்கு. ஆயிலும் மாற்றிருக்கு.
ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.